எது தமிழர் பண்பாடு? புறத்திணை, உரிப்பொருள். இதற்கு முன்னாடி வீடியோல திணையியல் கோட்பாடு, முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள், அகத்திணை இதெல்லாம் பத்தி பார்த்தோம். அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இன்னைக்கு உரிப்பொருளோட முக்கியமான பிரிவான புறத்திணையை பற்றி பார்ப்போம். சங்க காலம் என்பது முடியாட்சிக்கு முற்பட்ட காலம். போர் மற்றும் வீரம்தான் அவர்களுடைய முக்கிய நிகழ்வுகளாக இருந்த காலம். இனக்குழுக்கள் தங்களுக்குள் உள்ள வேறுபாட்டை தெளிவதற்காக அவரவர் திணைக்கு ஏற்ப பூக்கள் அணிந்து போரிட்டிருக்கிறார்கள். மொத்தம் வெட்சித்திணை, வஞ்சித்திணை, உழிஞைத்திணை, தும்பைத்திணை, வாகைத்திணை, காஞ்சித்திணை, பாடாண்திணை என 7 புறத்திணைகள் உள்ளன. புறத்திணை என்றால் என்ன? எவ்வாறு ஒவ்வொரு திணையும் வேறுபடுகிறது? அகத்திணையோடு எவ்வாறு புறத்திணை பொருந்தி போகிறது போன்றவற்றை பற்றி பேசுவதுதான் இந்த காணொளி. வாருங்கள், தென்புலத்தாரிடமே புறத்திணையை பற்றி கேட்போம். வெட்சித்திணை. குறிஞ்சி என்னும் அகத்திணையின் ஒழுக்கமே வெட்சி எனப்படும் புறத்திணையாயிற்று. ஒரு நாட்டின் வீரன் அரசனின் ஆணைப்படி பகைநாட்டின் பசு கூட்டங்களை கவர்ந்து வருதல் வெட்சித்திணையாகும். அக்காலத்தில் ஒரு நாட்டின் செல்வம் என்பது கால்நடைகளை வைத்தே தீர்மானிக்கப்படும். பகைவரின் நிறை கவரச் செல்லும் வீரன் வெட்சிப்பூவை தலையில் சூடிச் செல்வான். மகளின் உள்ளத்தை இளைஞன் கவருவதே குறிஞ்சித்திணை. அதேபோல் பகை நாட்டு மன்னனின் ஆணிரைகளை கவர்தல் வெட்சித்திணையாகும். வஞ்சித்திணை. நாட்டை விரிவாக்க வேந்தன் போர் தொடுத்தல் வஞ்சித்திணை. அடங்காத பேராசையினாலோ அல்லது தன்னை மதியாத பகைவரின் செருக்கை அடக்க மன்னன் போர் தொடுத்தல் வஞ்சித்திணையாகும். வஞ்சிப்பூவை சூடிச் சென்று போரிட்டதால் இப்பெயர் வந்தது. படையெடுத்து செல்லும் போது படை இளைப்பாறவும் நீர் அருந்தி உணவு உண்ணவும் நிழல் சூழ்ந்த இடம் தேவைப்படும். இந்த நிழலும் நீரும் கிடைக்கும் இடம் முல்லை நிலமாகும். அதனால் முல்லைக்கு வஞ்சி புறத்திணையாயிற்று. அது மட்டுமில்லாமல் தலைவனுக்காக காத்திருக்கும் தலைவியின் அகத்திணையோடு வெற்றிக்கு காத்திருக்கும் வீரனின் மனநிலை பொருந்தும். உழிஞை திணை. இது மருத நிலத்தின் புறத்திணையாகும். வஞ்சியில் போரிட்டு தோற்ற வேந்தன் தன் நாடு சென்று அரண்மனைக்குள் புகுந்து தாளிட்டுக் கொண்டிருப்பான். போரிடும் காலம் விடியற்காலமாகும்.
மருதத்திணையில் ஊடல் கொண்ட மகளிர் கணவன்மார்களுக்கு கதவடைத்து தனிமையில் இருப்பர். தலைவனும் விடியற்காலையில் வந்து கதவினை திறந்து உள்புக நினைப்பது மருத ஒழுக்கமாகும். இதனால் மருத திணைக்கு புறத்திணையாக உழிஞை திணையாயிற்று. பகைவர் நாட்டின் மீது படையோடு சென்று மதிலை வளைத்து போரிடுவது உழிஞை திணையாகும். தும்பைத்திணை. இரு பெரும் வேந்தரும் ஒரு காலத்தில் போரிடுவர். அதற்கு மணல் பரந்த நிலமே களமாக கிடைக்கும். போரிட போதிய இடம் கடல் சார்ந்த நிலப்பரப்பாகவே அமையும். கதிரவன் மறையும் காலம் போர் முடியும். எனவே நெய்தலுக்குரிய நேரமே தும்பைக்கு உரியதாயிற்று. போர்க்களம் சென்ற காதலன் திரும்பி வருதல் உறுதியில்லை. அது நெய்தலின் உரிப்பொருளான இரங்கலும் இரங்கல் நிமித்தத்துடன் பொருந்தி போகும். வாகைத்திணை. வெற்றி பெற்ற அரசனும் வீரர்களும் வாகை பூவை அணிந்து வெற்றியை கொண்டாடுதலை குறிக்கும். பாலைக்கென்று தனி நிலம் கிடையாது. எல்லா நிலத்தின் வறட்சியே பாலையாகும். அதுபோல் வாகையும் எல்லா நிலத்திலும் நடைபெறும் பொருள் ஈட்ட தலைவன் தலைவியை பிரிதல் என்னும் அகப்பொருளுக்கு இணையாக போரில் வெற்றி பெற பிரிதல் என்னும் புறத்தோடு பொருந்தும். கைக்கிளையும் பாடாண் திணை. கைக்கிளை ஒரு நிலத்தில் நிகழாமல் எல்லா நிலத்திலும் நிகழ்கின்ற ஒரு தலை காமமாகும். அதுபோல் ஒருவனை ஒருவன் ஏதேனும் காரணம் பற்றி பாராட்டி நிற்பது பாடாண் திணையாகும். பாடாண் திணை பொருந்தா காமமாகும். அதுபோல் பாடுபவர் பாடப்படுபவன் என்று இருவருள் பாடுவோர் விருப்பம் ஒன்றையே குறிக்கோளாக கொண்டிருத்தலால் கைக்கிளையின் புறத்திணை பாடாண் திணை. காஞ்சித்திணை. காஞ்சி என்பது நிலையாமையை குறிக்கும். அகத்திணையான பெருந்திணைக்கு பொருந்தி வருதல் காஞ்சித்திணையாகும். இதுபோல் நிலம், காலம், அகம், புறம், கடவுள், விலங்கு, பூ, மரம் என இயற்கை முழுவதையும் திணை என்னும் ஒரு கூடைக்குள் அடக்கியது தமிழனின் சிறப்புகளில் ஒன்று. இந்த புறத்திணைகளே நம் சங்க வாழ்க்கையில் பெரும் பங்கு வைத்துள்ளன. சங்க வாழ்க்கையை தெரிந்து கொள்ள திணைகளை பற்றிய அறிவு இன்றியமையாதது. இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தென்புலத்தாரோடு இணைந்திருங்கள். எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.